அறிந்த ஐயா அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை என்றாலும் செந்தமிழ் பந்தி விரித்து செம்மையாய் கருத்துரைத்து செருக்கின்றி வாழ்த்துரைத்து சிகரமாய் உயர்ந்து நின்று உரை ஆற்றியவரின் பெருமையை உலகறியச் செய்வது எம் கடமை என்பதால் கவிமாமணி பேராசிரியர் முனைவர் அப்துல் காதர் ஐயா அவர்களை பற்றிய ஒரு குறிப்பினை இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பதிவு செய்ய ஆசைப்படுகிறோம். தேனி மாவட்டத்தில் சின்னமனூர் கிராமத்தில் பிறந்தவர். பிஎஸ்சி விலங்கியல் மதுரை தியாகராசர் கல்லூரியில் படித்தவர். எம்ஏ திருச்சி தேசிய கல்லூரி, எம்ஃபில் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் முடித்திருக்கிறார். ஆய்வு பட்டமாக டாக்டர் பட்டம் மலேசியா பல்கலைக்கழகத்திலும் டாக்டர் பட்டம் சென்னை பல்கலைக்கழகத்திலும் பெற்றிருக்கிறார். முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராகவும் இரண்டாயிரம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை தமிழ்துறை தலைவராகவும் இரண்டாயிரத்தி ஆறு ஜூனில் அவர் பணி நிறைவும் செய்திருக்கிறார். ஐயாவிற்கு பணி மட்டும்தான் நிறைவு, தமிழ் பணி என்றும் நிறைவடையாது என்பதை இந்த இடத்தில் சொல்லி விருதுகளாக அவர் பெற்றவை ஏராளம், அதை உங்களுக்கு தாராளமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உலகத் தமிழ் கவிஞர் மன்றத்தின் கவி மாமணி விருது, அதை வழங்கியவர் நம் மாண்புமிகு தமிழக முதல்வர் கலைஞர் ஐயா அவர்கள். தமிழக அரசின் பாரதிதாசன் விருது, குடியேற்றம் இலக்கிய வளர்ச்சி மன்றத்தின் கவி முரசு விருது, வேலூர் பாரதி நற்பணி மன்றத்தின் கவி அருவி விருது, வெட்டுவானம் அறுபத்து மூவர் சமரச சன்மார்க்க சங்கத்தின் சிலம்பு சொற்கோ விருது, மல்லை தமிழ்ச்சங்கத்தின் பெருந்தமிழர் விருது, வட அமெரிக்கா தமிழ்ச்சங்க பேரவையின் பாரதியார் விருது, விடுதலை சிறுத்தை கட்சியின் காயிதே மில்லத் திரை விருது, தமிழக அரசின் உமறு புலவர் விருது, கவிக்கோ அறக்கட்டளையின் கவிக்கோ விருது, திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் தமிழ் தகவாண்மையர் விருது, மலேசியாவில் நடந்த இரண்டாம் உலக கவிதை மாநாட்டில் தமிழவேல் விருது, திமிரி தமிழ் இலக்கிய பேரவையின் திருவள்ளுவர் விருது, சிங்கப்பூர் முஸ்தபா அறக்கட்டளையின் உவேசா விருது, எஸ்டிபிஐ கட்சியின் கவிக்கோ விருது, கவிஞர் சிற்பி அறக்கட்டளையின் சிற்பி விருது, காந்தி உலக மையத்தின் செந்தமிழ் விருது, பன்னாட்டு தமிழ் மொழி மற்றும் பண்பாட்டு கழகத்தின் வளர் தமிழ் அறிஞர் விருது, வாலி அறக்கட்டளையின் வாலி இலக்கிய விருது. ஐயாவுடைய கவிதை நூல்கள் ஏராளம். பெயர்களே அவருடைய திறமையையும் அறிவையும் பறைசாற்றும். செவ்வந்தி, யுரேகா, மயானத்தில் ஒரு தொட்டில், மின்னல் திரிகள், நீருக்கு தாகம், பேனா மினார், இலவசத்திற்கு ஒரு விலை, தீபங்கள் எரியட்டும், கண்ணீர் வயல்கள், எதிர்காற்று, ஐநூறு யுனானி மருந்துகள், இது ஒரு மொழிபெயர்ப்பு நூல். உரைநடை நூல்களாக மீராவின் கனவுகள், புதுக்கவிதைகள் தொன்மம், இஸ்லாமியரின் தமிழ் இலக்கிய கொடை, தாழ் மகள், தமிழர் வாழ்வில் மொழியில் இலக்கியத்தில் இஸ்லாத்தின் தாக்கம், முன்னுரை கல், அயல் மகரந்த சேர்க்கை, மகரந்த வாசல், தமிழும் கம்பனும், கம்பன் கவியீர்ப்பு மையம், சிலப்பதிகாரத்தில் அறக்கோட்பாடுகள், கிரணவாசல், முத்தமிழ் முன்னேர், தீந்தமிழ் திறவுகோல், சூட்டி மகிழ்வோம் தூய தமிழ் பெயர்கள், வரலாற்றில் வாழ்பவர்கள், அது ஒரு மொழிபெயர்ப்பு நூல், தமிழும் இஸ்லாமும் இப்பொழுது அச்சில் இருக்கிறது. ஐயா இன்றும் தமிழ் பணி செய்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு சான்றாக உள்ளோட்ட வெள்ளோட்டமும் அச்சில் இருக்கிறது. இதை தாண்டி இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளை படைத்திருக்கிறார். இவருடைய கவிதைகள் இடம்பெற்ற இதழ்கள் ஏராளம். அதில் சில அன்னம் விடுதூது, சோதனை, கண்ணதாசன் கடிதம், காதரை, செம்மலர், வானம்பாடிகள், தீபம், ஆனந்த விகடன், குமுதம், சங்கொலி, இனி நந்தன். சின்னத்திரை பங்கேற்பாக சன் தொலைக்காட்சி, சென்னை தொலைக்காட்சி, ராஜ் தொலைக்காட்சி, விஜய் தொலைக்காட்சி, கவியரங்கம், pattimandram, வழக்காடு மன்றம், கவிராத்திரி, கவிதை வழக்காடு மன்றம், கவிதை pattimandram மற்றும் கருத்தரங்கங்கள். இரண்டாயிரம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு ஆண்டு வரை ராஜ் டிவியின் அகட விகடம் நடுவராக பணியாற்றியவர். இலக்கிய அமைப்பில் ஐயா பயணம் செய்த நாடுகள் மிக பல. ஐயா அவர்களுக்கு Thinai America சார்பில் மீண்டும் பணிவான நன்றியை தெரிவித்து உளம் மகிழ்கிறேன் ஐயா.